Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் தொடர்பில் அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தெற்கு அதிவேக வீதியில் திடீரென தீப்பற்றி எரிந்த பேருந்து. பாடசாலை மாணவர்களுக்கான அறிவிப்பு. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் அனுரவுடன் பேசவுள்ள மோடி. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நற்செய்தி. நாட்டில் ஆரம்பமாக உள்ள புதிய விமான சேவை வெளியான மகிழ்ச்சி தகவல். 4 வயது சிறுவனை பலியெடுத்த விபத்து. கொழும்பு புறநகர் பகுதியில் திடீரென பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி. நாட்டின் பல பகுதிகளில் நாளை இடியுடன் கூடிய மழை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் இன்று வரை 6.8 மில்லியன் குடிமக்களுக்கு வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் அவர்கள் அரசாங்க சேவைகளை எளிதாக அணுக முடியும் என்று உள்நாட்டு வருமான ஆணையர்கள் சங்கத்தின் தலைவரும் மூத்த ஆணையருமான MA Priyanka தெரிவித்துள்ளார். அரசாங்க சேவைகளை அணுகுவதை எளிதாக்குவதற்காக நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் டிஜிட்டல் அடையாள குறியீடு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 18 வயதுக்கு மேற்பட்ட 17 மில்லியன் மக்களை கொண்ட மொத்த மக்கள் தொகையில் சுமார் 46% டின்னன்கள் வழங்கப்பட்டுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். டின்னன்கள் வழங்குவது மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏனென்றால் அதை பெறுவதற்கு பின்பற்றப்படும் நடைமுறையும் சிக்கலானது என அவர் குறிப்பிட்டார். எனவே டின்னன்கள் பெறுவதன் மதிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம். 18 வயதுக்கு மேற்பட்ட தனிநபர்களுக்கு டின்னன்கள் பெறுவது என்பது அனைவரும் வரி செலுத்த கடமைப்பட்டவர்கள் என்று அர்த்தமல்ல என்று உள்நாட்டு வருமான ஆணையர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தெற்கு அதிவேக வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பஸ் ஒன்றே இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளது. தீ விபத்தின் போது பஸ்ஸின் சாரதிக்கும் பயணிகளுக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என தெரிவித்த போலீசார் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
பாடசாலை மாணவர்களுக்கான எழுது பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு வழங்கப்பட்ட வவுச்சரின் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை கல்வி அமைச்சு பாடசாலை மாணவர்களுக்கு அறிவித்துள்ளது. 6000 ரூபாய் பெறுமதியான குறித்த வவுச்சரின் செல்லுபடியாகும் காலமே இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இம்மாதம் 31ஆம் தேதியுடன் முடிவடையவிருந்த அதன் செல்லுபடியாகும் காலம் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது உள்கட்டமைப்பு மேம்பாட்டில் முக்கிய கவனம் செலுத்தப்படும் என்று இந்திய தரப்பு தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் தொடருந்து திட்டமும் சம்பூரில் சூரிய மின்சார திட்டமும் தொடங்கப்பட உள்ளது. கிழக்கு இலங்கையின் திருகோணமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள சம்பூரில் உள்ள சூரிய மின் திட்டம் இந்தியாவின் தேசிய வெப்ப மின் கழகம் மற்றும் இலங்கையின் இலங்கை மின்சார வாரியம் ஆகியவற்றுக்கு இடையேயான கூட்டு முயற்சியாகும். இந்த முயற்சி இலங்கையில் உள்ள பிற புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முயற்சிகளையும் நிறைவு செய்கிறது. இலங்கையில் உள்ள 9 மாகாணங்கள் மற்றும் 25 மாவட்டங்களில் $17 மில்லியன் மதிப்புள்ள 5000 மத நிறுவனங்களில் கூரை சூரிய அமைப்புகளை நிறுவுவதற்கு இந்தியா ஆதரவளிப்பது இந்த திட்டத்தில் அடங்கும். பிரதமர் மோடி ஏப்ரல் 4 முதல் 6 வரை இலங்கையில் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு அவர் இலங்கைக்கு மேற்கொண்ட 4வது விஜயமாகும். இந்திய தலைவர் 2015, 2017 மற்றும் 2019ஆம் ஆண்டுகளில் இலங்கைக்கு வந்துள்ளார். இதேவேளை இந்திய பிரதமருக்கும் இலங்கையின் ஜனாதிபதிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் போது இலங்கையின் கடன் மறுசீரமைப்புக்கு இந்தியாவின் ஆதரவு முக்கியம் கவனம் செலுத்தப்படும். 2023ஆம் ஆண்டில் இலங்கை $2.9 பில்லியன் பிணையெடுப்பு நிதியை நாடியதால் சர்வதேச நாணய நிதியத்துக்கு தனது ஆதரவை தெரிவித்து இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக ஆதரித்த முதல் நாடாக இந்தியா மாறியது என்பது குறிப்பிடத்தக்கது. வரவிருக்கும் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டின் போது வாழ்க்கை செலவை குறைத்து மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வசும காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி 5000 மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 50% தள்ளுபடியில் 2500க்கு பெற வாய்ப்பு கிடைக்கும். லங்கா சதோசாவால் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் உள்ள தகுதியுள்ள பயனாளிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த பொதியை பெற முடியும். இந்த சிறப்பு தள்ளுபடியானது தற்போது அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்களுக்கு கிடைக்கவுள்ளது.
இலங்கையின் முதல் தனியார் விமான நிறுவனத்தின் விமான சேவை எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த விமான சேவை இலங்கையிலிருந்து மலேசியாவின் கோலாலம்பூருக்கு ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஃபிட்ஸ் ஏர் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த விமான நிறுவனம் வணிக மற்றும் சுற்றுலா விமானங்களுக்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பயணிகள் மலிவு விலையில் இந்த விமான சேவையை பெற முடியும் என்றும் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. நாட்டில் தனியார் விமான நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என்று வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி நாட்டின் முதல் தனியார் விமான சேவை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதுக்கை கொழும்பு வீதியில் லியன்பல சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக பாதுக்கை போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் பின்னவலை பிரதேசத்தைச் சேர்ந்த 4 வயதுடைய சிறுவனே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று இடம்பெற்ற இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் லொரியொன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த சிறுவன் ஒருவன் படுகாயமடைந்துள்ள நிலையில் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் 4 பேர் பயணித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு புறநகர் பகுதியொன்றில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நுகேகொடை நகரத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. அத்துடன் இந்த தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. குறித்த விபத்தில் எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு பேருந்து ஒன்றே இன்று பிற்பகல் தீப்பிடித்து எரிந்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் நாளை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.